கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்க எல்லாம் பரந்த மனப்பான்மையோட இருப்பாங்கன்னு எனக்கு தெரியும் நடுவர்களே. நாகநந்தினியை பார்த்த பிறகுதான் இவ்வளவு வயித்தெரிச்சல் பிடிச்சவங்களும் கோயம்புத்தூர்ல இருப்பாங்களான்னு தெரியுது. எவ்வளவு பேச்சு. எனக்கெல்லாம் அன்னைக்கு ஆபீஸ்ல இருக்கும்போது போன் வருது, என் நண்பன்கிட்ட சொல்றேன், மாப்பிள்ள ஒரே மன உளைச்சலா இருக்குடா. ஏன்டான்னா, இல்ல மாப்பிள்ள அவங்க அப்பா வீட்டுல இருந்து ஒரு கிரைண்டர் வாங்கி கொடுத்தாங்க, அதுல மாவு அரைக்கல, இப்ப போன் பண்ணி என்னைய பாக்கெட் மாவு வாங்கின்னு வர சொல்றாடா மாப்பிள்ளன்னு. சார், வாழ்க்கையில எல்லா ஆண்களுக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆசை என்ன சார்? முதல் மரியாதை படத்துல வர்ற ராதா மாதிரி ஒரு மனைவி வரணும்னு தான் சார் எல்லாரும் ஆசைப்படுறோம். நமக்கு வாய்க்கிறது எல்லாம் வடிவுகரிசையா இருக்குது.
ராசாவே வருத்தமா ஆகாசம் சுருங்குமா. இதுக்கு மேல ஒரு ஆறுதல் வேணுமா ஜெயந்தா? சினிமால பாட்டு எழுதுறீங்களே, நீங்க இந்த அணியில உட்காந்து பேசலாமா?
நடுவர் அவர்களே, கல்யாணம் ஆன புதுசுல குடும்பத்துல